இந்த கம்யூனிட்டியை நம்ம மிகப்பெரிய அளவுல நம்ம பயன்படுத்துறோம். பிளஸ் அந்த கம்யூனிட்டி மூலமா அன்லிமிட்டடான நிறைய இன்கமும் நம்ம இந்த இடத்துல எடுக்க போறோம். ஸோ அதுக்காக தான் இந்த கம்யூனிட்டியை நம்ம இன்னைக்கு பில்ட் பண்ண போறோம். ஸோ ஸ்டார்டிங்ல உள்ள வரும்போது இந்த ப்ராஜெக்டுக்குள்ள நான் ஃபர்ஸ்ட் ஒரு சிங்கிள் நபரா நான் உள்ள வரேன். எனக்கு கீழே ஒரு ஆறு பேர் கொண்ட ஒரு கம்யூனிட்டியை நான் கொடுக்கும்போது என்னோட வருமானம் இந்த இடத்துல என்ன, அதுக்கு நான் எப்படி இந்த வருமானத்தை எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். ஸோ இந்த ப்ராஜெக்ட்ல பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் லெவல் பாத்தீங்க அப்படின்னா பத்து டாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த பத்து டாய் அப்படிங்கிறது எஸ் சிக்ஸா ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு. இந்த எஸ் சிக்ஸ் அப்படிங்கறதுல பாத்தீங்க அப்படின்னா நீங்க உள்ள வரும்போது ஜஸ்ட் ஒரு சிங்கிள் பர்சனா நீங்க உள்ள வரீங்க. ஸோ நீங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு கீழே ஒரு ஆறு பேர் கொண்ட ஒரு கம்யூனிட்டியை நம்ம ஃபர்ஸ்ட் பில்ட் பண்றோம். இதுல ஃபர்ஸ்ட் ஒரு பர்சன் உள்ள வராங்க. அந்த பர்சன் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஏரோ மார்க்ல வந்துட்டு பிளேஸ்மெண்ட் அப்படிங்கறது ஆகுறாரு. ஒன் செகண்ட். ஆ இந்த ஏரோ மார்க் ஃபர்ஸ்ட் ஏரோ மார்க்ல வந்துட்டு இதுல வந்துட்டு பிளேஸ்மெண்ட் அப்படிங்கறது ஆவாரு. ஸோ செகண்ட் ஒரு பர்சன் பாத்தீங்க அப்படின்னா அந்த அடுத்தது யூ அப்படிங்கிறதுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ஒரு பிளேஸ்மெண்ட்ல வந்துட்டு பிளேஸ் ஆவாரு. இதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செகண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து பிளேஸ்மெண்ட் ஆவாங்க. இதுல மூணாவதா ஒரு நபரை கொண்டு வரோம். அந்த நபர் பாத்தீங்கன்னா இந்த ஒன்னாவது நபருக்கு கீழே வந்து பிளேஸ்மெண்ட் ஆவாரு. அண்ட் நாலாவதா ஒரு நபரை கொண்டு வரோம், அவரோட பிளேஸ்மெண்ட் இங்கேயும், அஞ்சாவதா கொண்டு வர நபர் இங்கேயும் சொல்லிட்டு மொத்தம் ஆறு பேர் கொண்ட ஒரு கம்யூனிட்டி இதுல உள்ள வரும். ஆறாவதா ஒரு பர்சன் இந்த இடத்துலன்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு ஆறு பேர் கொண்ட ஒரு கம்யூனிட்டி அப்படிங்கிறது இந்த இடத்துல வரும் பொழுது இதுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்குதுன்னு கேட்டீங்கன்னா எஸ் சிக்ஸ் அப்படிங்கிறதுல ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு தௌசண்ட் டாலர் கொடுத்து நம்ம உள்ள வந்தாச்சு. ஸோ நம்ம உள்ள வந்ததுக்கு அப்புறம் நமக்கு கீழே இங்க ஒரு தௌசண்ட் டாலர் பிசினஸ் நம்ம கொடுத்துருக்கோம், இங்க ஒரு தௌசண்ட் டாலர் பிசினஸ் கொடுத்துருக்கோம், இங்க ஒரு தௌசண்ட் டாலர், இங்க ஒரு தௌசண்ட் டாலர், இங்க ஒரு தௌசண்ட் டாலர், இங்க ஒரு தௌசண்ட் டாலர், மொத்தம் ஆறு பேர் கொண்ட ஒரு கம்யூனிட்டியை நம்ம கொண்டு வந்தோம். இந்த ஆறு பேர் கொண்ட கம்யூனிட்டியில ஃபர்ஸ்ட் வந்த ஒரு பர்சன் பண்ண தௌசண்ட் டாலர் அப்படிங்கிறது நமக்கு மேல இருக்கக்கூடிய அப்ளைன் அப்படிங்கிறவங்களுக்கு இன்கமா கன்வெர்ட் ஆயிரும். செகண்டா வரக்கூடிய பர்சனும் இந்த இடத்துல இருந்து நம்மளோட அப்ளைன் அப்படிங்கிறவங்களுக்கு இன்கமா கன்வெர்ட் ஆயிருவாங்க. மூணாவதா வரக்கூடியது பாருங்க, நம்மளுக்கு வேலட் சிம்பிள் போட்டிருக்கும். எஸ், அந்த இன்கம் முழுக்க முழுக்க நமக்கே இந்த இடத்துல இன்கமா கன்வெர்ட் ஆகுது. நாலாவதா ஒரு நபர் வராரு, அவரு பண்றதும் நமக்கு இந்த இடத்துல இன்கமா கன்வெர்ட் ஆகுது. அஞ்சாவதா வரக்கூடிய நபர் செய்யறதும் நமக்கு இந்த இடத்துல இன்கமா கன்வெர்ட் ஆகுது. ஆறாவது பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இதுல ஸ்பில் ஒரு சைக்கிள் அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆகி ரீசைக்கிள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். இந்த ரீசைக்கிள் ஆகி நம்மளோட ஸ்பான்சர் அப்படிங்கிறவங்களுக்கு இன்கமா கன்வெர்ட் ஆகுறாங்க. சோ இந்த இடத்துல ஒரு ஆறு பேர்.